விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய பெண்மணி என்ற பெருமையை பெற்ற sunita williams இன்று டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பினார். திட்டமிட்டபடி அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு டிராகன் விண்கலத்தின் ஒரு பகுதி புளோரிடா கடலில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. முன்னதாக கடந்த ஜூன் மாதத்தில் விண்வெளிக்கு புறப்பட்ட sunita williams மற்றும் சக வீரர் இருவரும் அங்கு தாம் பயணித்த விண்கலம் பழுதடைந்ததால் கடந்த ஒன்பது மாதங்களாக அங்கு தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கிடையில் அவர்களை பூமிக்கு அழைத்து வரும் பல்வேறு முயற்சிகளும் தோல்வியடைந்திருந்தன. இந்த நிலையிலேயே நாசாவின் திட்டப்படி இன்று அதிகாலை அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். அமெரிக்க மற்றும் ரஷ்ய வீரர்கள் இணைந்து இவர்களை பூமிக்கு அழைத்து வந்தனர். இவர்களை பூமிக்கு அழைத்து வந்த டிராகா விண்கலம் நேற்று காலை பத்து முப்பத்தி ஐந்து அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இணைந்து பூமிக்கு புறப்பட்டது. சுமார் பதினேழு மணித்தியால பயணத்தின் பின்னர் அது இன்று அதிகாலை புளோரிடா கடலில் தரையிறங்கியது. இதனை அடுத்து அமெரிக்க கடற்படையினர் அவர்களை மீட்டு பாதுகாப்பாக கரைக்கு அழைத்து வந்தனர். இதன் பின்னர் அவர்கள் பல்வேறு கட்ட மருத்துவ பரிசோதனைகளுக்காக தற்போது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். காசாவின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சுமார் நானூறு பேர் வரை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பெண்கள், ஆண்கள் மற்றும் சிறுவர்கள் என பலரும் அடங்கியிருக்கின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரண்டு தரப்பிற்கும் இடையில் பணைய கைதிகளும் பரிமாற்றம் செய்து கொள்ளப்பட்டனர். எனினும் ஹமாஸ் தரப்பில் இன்னும் ஐம்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய பணைய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களை விடுவிக்க ஹமாஸ் தயக்கம் காட்டி வருகிறது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறுவதாக கூறி இந்த பணைய கைதிகளை விடுவிக்கும் நிகழ்ச்சி திட்டத்தை ஹமாஸ் பின்னடித்து வருகிறது. இதற்கு பாடம் கற்பிக்கும் முகமாகவே இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. என்றாலும் கூட இந்த தாக்குதல் பொதுமக்கள் இலக்குகளை நோக்கி மேற்கொள்ளப்பட்டதாகவே ஹமாஸ் குறிப்பிடுகிறது. கடந்த ஒன்றரை மாதங்களாக ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்டு வந்த போர் நிறுத்தம் தற்போது இந்த தாக்குதலை அடுத்து சிதறிப்போகும் நிலையை எட்டியிருக்கிறது. இலங்கையில் தம்மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறுத்திருக்கிறார். ஏற்கனவே battalanda என்ற இடத்தில் சித்திரவதை முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் இயங்கி வந்தமைக்கு ரணில் விக்ரமசிங்கவே பொறுப்பு என குற்றம் சுமத்தப்பட்டிருந்த போதும் அதனையும் ரணில் விக்ரமசிங்க மறுத்திருந்தார். தற்போது மற்றொரு குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட விஜயமாக லண்டனுக்கு சென்றிருந்த போது அவர் அரசு நிதியை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டே தற்போது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டாகும். எனினும் இந்த குற்றச்சாட்டை ரணில் விக்ரமசிங்க மறுத்திருக்கிறார். எந்த ஒரு தருணத்திலும் தாம் தனிப்பட்ட பயணத்துக்கு அரச நிதியை பயன்படுத்தவில்லை என்றும் தற்போதைய அரசாங்கத்துக்கு அரச பயணம் மற்றும் தனிப்பட்ட பயணம் எது என்பது தெரியவில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்க அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்க, அவருடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் பத்து பேர் அடங்கிய குழு ஏற்கனவே லண்டனுக்கு சென்றதாகவும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த பயணம் முதலில் தனிப்பட்ட பயணமாக ஒழுங்கமைக்கப்பட்ட போதும் பின்னர் அரச பயணமாக அது மாற்றியமைக்கப்பட்டதாகவும் தற்போதைய அரசாங்கம் குற்றம் சுமத்திருக்கிறது. இது தொடர்பிலேயே ரணில் விக்ரமசிங்க தற்போது மறுப்பை வெளியிட்டிருக்கிறார்.